கொப்பரைக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், விவசாயிகளின் நலனுக்காக தொடர்ந்து நல்ல முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் பிரதமரின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது என்றும் கூறியுள்ளார். நம் நாட்டில் கொப்பரை உற்பத்தியில் கர்நாடகா தான் அதிக பங்கு வகிக்கிறது என்றும், இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு மற்றும் இந்திய தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு ஆகிய இரண்டும் ஏஜென்சிகளாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மாநில அரசுகளுக்கும் இதில் பெரிய பங்கு இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற அவல நிலைக்கு இன்று நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கு அல்ல என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பதிவில் திருநெல்வேலி நீதிமன்ற வாயிலில் மர்ம நபர்களால் இளைஞர் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளதை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற திமுக ஆட்சியின் அவல நிலைக்கு இன்று நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கல்ல என்றும் எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்றச் செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவிற்கு படுபாதாளத்திற்கு சென்றுவிட்டதன் அத்தாட்சி என அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தின் மீதோ காவல்துறை மீதோ குற்றவாளிகளுக்கு அச்சம் அறவே இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை கண்டுகொள்ளாத ஸ்டாலினுக்கு கடும் கண்டனத்தை எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் போட்டோ ஷூட்டிலும் மடைமாற்று அரசியலிலும் மட்டுமே செலுத்தும் கவனம் செலுத்தாமல் சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் முதலமைச்சர் ஸ்டாலின் கவனம் செலுத்த வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.